ஹாய் நண்பா, AL மேத்ஸ்க்கு ரெடி ஆகுறீங்களா? அப்போ உங்களுக்கான ஒரு செம்மையான டூல் கிட் தான் இது. உங்க மேத்ஸ் ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு தேவையான எல்லா பேசிக்ஸையும் வேகமா பாத்திரலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
AL மேத்ஸ்னாலே ஒரு பெரிய மலை மாதிரி தெரியுதா? நிறைய பேருக்கு அப்படிதான் தோணும். ஆனா ஒரு சீக்ரெட் சொல்லவா? பிரச்சனை அந்த பெரிய பெரிய சம்ஸ்ல இல்லவே இல்ல. நம்ம சரியா கவனிக்காம விட்ட சின்ன சின்ன பேசிக்ஸ்ல தான் இருக்கு. அந்த கேப்ப ஃபில் பண்ணிட்டா போதும், நீங்க தான் மேத்ஸ்ல கிங்.
ஒரு லாங்குவேஜ் கத்துக்க கிராமரும் வேர்ட்ஸும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் மேத்ஸும் ஒரு லாங்குவேஜ். அதோட கிராமர் தான் இந்த நம்பர்ஸ், ஃப்ராக்ஷன்ஸ், அப்புறம் இண்டிசஸ். இது தெரியாம நம்மால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. வாங்க முதல்ல இத பத்தி பார்க்கலாம்.
நம்பர் சிஸ்டம் ஒரு பில்டிங் மாதிரி தாங்க. நம்ம கவுண்ட் பண்ற நேச்சுரல் நம்பர்ஸ் தான் பேஸ்மெண்ட். அதோட ஜீரோவை சேர்த்தா ஹோல் நம்பர்ஸ், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர். அப்புறம் negative numbers, fractions, even pi மாதிரியான நம்பர்ஸையும் சேர்க்கும்போது நமக்கு முழுமையான ரியல் நம்பர் சிஸ்டம் கிடைச்சிடுது. ஒன்னு மேல ஒன்னா கட்டி எழுப்புன மாதிரி.
ஃப்ராக்ஷன்ஸை ஆட் பண்றது சிம்பிள் தான். ஆனா ஒரு கண்டிஷன், டினாமினேட்டர்ஸ், அதாவது கீழே இருக்கிற நம்பர்ஸ் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் நாம LCM, அதாவது மீ போமா கண்டுபிடிக்கிறோம். ஒரு தடவை டினாமினேட்டர்ஸை ஈக்குவல் பண்ணிட்டோம்னா அப்புறம் மேல இருக்கிற நியூமரேட்டர்ஸை சும்மா கூட்டி போட்டா போதும், ஆன்சர் ரெடி.
இந்த லாஸ் ஆஃப் இண்டிசஸ் இருக்கு பாருங்க, இதுதான் உங்க சீக்ரெட் வெப்பன். எவ்ளோ பெரிய எக்ஸ்பிரஷனையும் சில செகண்ட்ஸ்ல சுருக்கிடலாம். இந்த டேபிள் ஒரு மேஜிக் ஃபார்முலா ஷீட் மாதிரி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எக்ஸாம்ல உங்க டைம் செம்மையா சேவ் ஆகும் கண்டிப்பா.
சரி, நம்ம டூல் கிட்டோட இன்ஜின்குள்ள போலாமா? அதுதான் ஆல்ஜீப்ரா. வெறும் நம்பர்ஸை வச்சு விளையாடினது போதும். இப்போ தெரியாத விஷயங்களை, அதாவது எக்ஸ கண்டுபிடிக்க போறோம். இதுதான் ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ற பவரை நமக்கு கொடுக்கும்.
நீங்க ஆப்பிள்ஸ ஆப்பிள்ஸ் கூட தான் சேர்ப்பீங்க, ஆரஞ்ச ஆரஞ்சு கூட தான் சேர்ப்பீங்க, கரெக்டா? அல்ஜீப்ராவும் அதே கான்செப்ட் தான். எக்ஸ எக்ஸ் கூட தான் ஆட் பண்ண முடியும், எக்ஸ் ஸ்கொயர்ட எக்ஸ் ஸ்கொயர்டு கூட தான் ஆட் பண்ண முடியும். இதுதான் அல்ஜீப்ராவோட கோல்டன் ரூல். இதை மட்டும் எப்பவும் மறக்காதீங்க. ஃபேக்டரைசேஷன்னா என்ன தெரியுமா? அது ஒரு டிடெக்டிவ் வேலை மாதிரி. ஒரு எக்ஸ்பிரஷன் எப்படி வந்துச்சுன்னு ரிவர்ஸ்ல போய் கண்டுபிடிக்கிறது. அதாவது ஒரு பெரிய எக்ஸ்பிரஷனை அது எந்த சின்ன சின்ன துண்டுகளை பெருக்கி உருவாச்சுன்னு பிரிச்சு பாக்குறது. ஒரு பெரிய பில்டிங்க அதோட செங்கற்களா பிரிக்கிற மாதிரி தான். இப்ப இத பாருங்க, 6x squared plus 9x. இது ரெண்டுலயும் காமனா என்ன இருக்கு? நம்பர்ஸ்ல பார்த்தா 3, வேரியபிள்ஸ்ல பார்த்தா x. So common factor 3x. அதை வெளியே எடுத்தாச்சு. உள்ள என்ன மிச்சம் இருக்கும்? 2x plus 3. அதை பிராக்கெட்ல போட்டுட்டா முடிஞ்சது, அவ்வளவுதான். பாத்தீங்களா, காம்ப்ளெக்ஸா இருந்த எக்ஸ்பிரஷன் எவ்ளோ சிம்பிள் ஆயிடுச்சுன்னு?
இதுதாங்க அல்ஜீப்ராவோட மாஸ்டர் கீ, குவாட்ராட்டிக் ஃபார்முலா. எந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனையும் இத வச்சு சால்வ் பண்ணிடலாம். ஃபேக்டரைஸ் பண்ண முடியலையேன்னு இனி கவலையே வேண்டாம். இந்த ஃபார்முலால a, b, c வேல்யூஸ சப்ஸ்டிடியூட் பண்ணா போதும், ஆன்சர் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இத மனப்பாடம் பண்றது ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி.
இந்த ஃபார்முலாவோட உண்மையான மேஜிக்கே அந்த ரூட்குள்ள இருக்கிற b square minus 4ac தான். இது ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர் மாதிரி. இதோட வேல்யூ பாசிட்டிவா இருந்தா ரெண்டு அல்லது சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஜீரோவா இருந்தா ஒரே ஒரு சொல்யூஷன் தான். ஒருவேளை நெகட்டிவா இருந்தா ரியல் சொல்யூஷன்ஸே கிடையாது. முழுசா சால்வ் பண்ணாமலேயே ஆன்சர் எப்படி இருக்கும்னு இதை வச்சு சொல்லிடலாம்.
ஓகே, இது வரைக்கும் நம்பர்ஸ், லெட்டர்ஸ்னு பார்த்தோம். இப்போ மேத்ஸ கண்ணால பார்க்க போறோம். நாம பார்த்த ஈக்குவேஷன்ஸ்க்கெல்லாம் ஒரு உருவம் கொடுக்க போறது தான் இந்த ஜியாமெட்ரியும் கிராஃப்ஸும். வாங்க பார்க்கலாம்.
கோஆர்டினேட் பிளேனுங்கிறது மேத்ஸோட கூகுள் மேப்ஸ் மாதிரி தான். ஒரு ஹாரிசான்டல் லைன், அதாவது எக்ஸ் ஆக்சிஸ், ஒரு வெர்டிக்கல் லைன், அதாவது ஒய் ஆக்சிஸ். இந்த ரெண்டும் சேர்ற இடம் தான் ஆரிஜின். இத வச்சு எந்த ஒரு பாயிண்ட்டையும் நாம கரெக்டா லொகேட் பண்ணிடலாம். எல்லா கிராஃப்ஸுக்கும் இதுதான் பேஸ். எந்த ஒரு ஸ்ட்ரெயிட் லைனையும் இந்த சிம்பிள் ஈக்குவேஷன்ல சொல்லிடலாம்: y is equals to mx plus c. இதுல mங்கிறது அந்த லைனோட ஸ்லோப், அதாவது அது எவ்ளோ சரிவா இருக்குன்னு சொல்லும். Cங்கிறது y intercept, அதாவது அந்த லைன் y ஆக்சிஸை எந்த இடத்துல கட் பண்ணுதுன்னு சொல்லும். இந்த ரெண்டும் தெரிஞ்சா போதும், ஒரு லைனையே வரைஞ்சிடலாம்.
பித்தாகோரஸ் தியோரம் 2500 வருஷம் பழசா இருந்தாலும் இன்னைக்கும் ஆர்கிடெக்சர்ல இருந்து வீடியோ கேம்ஸ் வரைக்கும் இதுதான் கிங். ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்ல ரெண்டு சைடு தெரிஞ்சா மூணாவது சைட உடனே கண்டுபிடிச்சிடலாம். A square plus b square equals to c square. ஜியாமெட்ரியோட அஸ்திவாரமே இதுதான்.
ஒரு ட்ரையாங்கிளோட ஆங்கிள்ஸ்க்கும் சைட்ஸ்க்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை சொல்றது தான் இந்த ட்ரிகனாமெட்ரிக் ரேஷியோஸ். இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ஒரு ஷார்ட்கட் இருக்கு. சோ ஹெச் கே டோஆ, அதாவது சைன்னா ஆப்போசிட் பை ஹைப்போடென்யூஸ், காஸ்னா அட்ஜசன்ட் பை ஹைப்போடென்யூஸ், டேன்னா ஆப்போசிட் பை அட்ஜசன்ட். இத வச்சு நீங்க ஹைட்ஸ், டிஸ்டன்ஸ்னு எதை வேணும்னாலும் கால்குலேட் பண்ணலாம். இப்போ நம்ம டூல் கிட்டோட கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் கரெக்டான ஆன்சர்ஸை கண்டுபிடிச்சோம். இனி நிச்சயமில்லாத விஷயங்களை பத்தி பார்க்கலாம். அதாவது டேட்டாவை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான சான்ஸ் எவ்ளோன்னு எப்படி கணிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கிளாஸ்ல 80 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரோட மார்க்கையும் தனித்தனியா பார்க்கறது கஷ்டம். ஆனா ஆவரேஜ் மார்க் 75ன்னு சொன்னா அந்த கிளாஸ் பத்தி ஒரு ஐடியா கிடைக்குது இல்லையா? அதுக்கு தான் இந்த மீன், மீடியன், மோட், ரேஞ்ச் எல்லாம் யூஸ் ஆகுது. ஒரு பெரிய டேட்டா செட்டோட கதைய ஒரே நம்பர்ல சொல்றது தான் இதோட பவர்.
ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு. இது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான சான்ஸ் அளவிடுறது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பகடைய உருட்டுறோம். 4 விழுறதுக்கு என்ன சான்ஸ்? மொத்தம் 6 பக்கங்கள் இருக்கு. அதுல 4ங்கிறது ஒரே ஒரு பக்கம்தான். அப்போ சான்ஸ் 1/6. அவ்வளவுதான் கான்செப்ட். நமக்கு ஃபேவரபிளா எத்தனை இருக்கு டிவைடட் பை மொத்தம் எத்தனை இருக்கு.
சூப்பர்! இப்போ உங்க A level maths tool kit ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்க பயணத்துல வர்ற எந்த ஒரு சேலஞ்சையும் ஃபேஸ் பண்றதுக்கு தேவையான எல்லா பேசிக் டூல்ஸும் இப்போ உங்க கையில இருக்கு.
வாங்க, ஒரு குவிக் ரீகேப் பார்த்துடலாம். மேத்ஸோட லாங்குவேஜான நம்பர்ஸ், ப்ராப்ளம் சால்விங் இன்ஜினான அல்ஜீப்ரா, ஷேப்ஸ பத்தி சொல்ற ஜியாமெட்ரி, டேட்டாவை புரிஞ்சுக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த பவர்ஃபுல் ஃபவுண்டேஷனோட நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்ல.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். இந்த டூல்ஸ் எல்லாம் உங்க கையில இருக்கு. இதுல எந்த டூலை நீங்க முதல்ல எடுத்து ஷார்ப் பண்ண போறீங்க? உங்களுக்கு எது கொஞ்சம் வீக்கா தோணுதோ அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை உங்க பலமா மாத்துங்க. All the best.